Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாக்கு வந்து இந்த 5 வருஷம் முடிஞ்சு 6 வருஷம் ஆக போகுது. இந்த 6 வருஷத்தில் நிறைய வந்து பாம்பு நான் ஒடிஷாக்கு வந்த அப்புறமா இங்கே கிராமம் அப்படின்றதுனால நிறைய பார்த்துருக்கேன். அந்த பக்கம் வீட்டில் இருக்கும் போதும் சரி, இந்த பக்கம் வீட்டில் இருக்கும் போதும் சரி. அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது நிறைய வருவாங்க. ஏன்னா அந்த பக்கமும் அந்த மாதிரி தான். இங்கே நாங்கள் வீடு கட்டின அப்புறமாவும் அந்த மாதிரி தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடு வந்து இப்போதைக்கு பண்ணலாம், அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சீட்டு வந்து போட்டிருக்கோம். மெத்த பண்ணாமல் வீட்டு மேலேயே வந்து அந்த பெரிய மரம் இருக்குது அப்படின்றதுனால அது எப்போ விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருந்தாலுமே, காற்றடிச்சா புயல் வந்தால் பயமாக இருந்தாலுமே, அந்த மரத்துலேருந்து பாம்பு வந்து அடிக்கடி கீழே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் நிறைய தடவை விழுந்திருக்காங்க. இந்த ஜன்னல்லாம் வந்து இப்போ காமிக்கிறேன். இந்த ஜன்னலில் இந்த பக்கம், அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து வீட்டு மேலே இருந்து இறங்குவாங்க, அந்த பக்கம் இருந்து இறங்குவாங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய தடவை வந்திருக்காங்க. நாங்கள் ஒரு நாள் வீட்டிலேயே வந்து ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து என்னன்னு தெரியலை, தோணுச்சு லைட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கணுமா ஏதாவது ஒன்றுன்னு சொல்லி திடீர்னு தூக்கம் போயிடுச்சு. எந்திரிச்சு சரி லைட் போட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு பார்த்தா அந்த பாம்பு வந்து இந்த ஜன்னல்ல இருந்து அப்படியே வந்து கீழே இறங்குது பொறுமையாக. அப்படியே இறங்கி அப்படியே பார்த்த உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து அவ்வளோ வந்து கஷ்டமாயிடுச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட எங்க எங்க பாம்பு பாம்புன்னு சொன்ன அப்புறமா பார்த்தா உடனே வந்து அப்படியே அப்படியே ஸ்டக் ஆகிட்டு, என்னடா இது இப்படி இப்படி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டம். அவர் வந்து புவனேஸ்வரில் அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தார். என்ன சொன்னால், நான் தனியாக அங்கே இருக்கேன், நீங்கள் தனியாக இங்கே இருக்கீங்க பசங்களோட, இந்த மாதிரி நைட்டில் இப்படி வந்து பாம்பு வருதுன்னா ஏதாவது ஒரு டைம் கொஞ்சம் பயமாக இருந்தா அப்படின்னு சொல்லி அப்புறமா சாமி கிட்ட கும்பிட்டுட்டு நல்ல வேளை கடவுள் தான் காமிச்சாங்க அந்த நேரத்தில். நம்ம இல்லைன்னா நம்ம லைட் போட்டு வேண்டிய அவசியமே இல்லை. திடீர்னு எந்திரிச்சு லைட் போட்டு தண்ணி குடிக்கணும்னு தோணுச்சு. அப்புறமா தான் வந்து பார்த்தா பாம்பு. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சிமெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பூசினாரு அதெல்லாம். அதுக்கப்புறமா நிறைய தடவை அந்த பக்கம் இந்த பக்கம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே வந்து ஒரு நாயும் வச்சுருந்தோம் நாங்கள். அவங்க வந்து நாய் வந்து வீட்டு பின்னாடி வந்து படுத்துப்பாங்க. அங்கேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே இப்போ வரும்போது பின்னாடி பக்கம் படிக்கட்டு இருக்கு இல்லையா, அங்கேருந்து மரம் எல்லாம் கீழே இருக்குது. அங்கே வந்து அப்போ மரம்லாம் இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன செடிகள் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே இருந்து 2 பாம்பு, கருப்பு கலர் 2 பாம்பு அப்படியே ஒன்றா வந்து சுற்றிட்டு மேலே வராங்க. நான் இந்த பாம்பு நம்ம நாய் வந்து விட மாட்டேன், விடாமல் குலைச்சிக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து குலைச்சி குலைச்சி மறுபடியும் மறுபடியும் குலைச்சிட்டே இருக்கவே அம்மா வந்து கூப்பிட்டாங்க. அம்மா என்ன தெரியல, பிளாக் ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்குன்னு சொன்ன அப்புறமா வெளியில் போய் பார்த்தா அந்த வராமல் அப்படியே வந்து குலைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறமா வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு 2 பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா அவங்க வந்து அப்படியே நாய் குலைச்சி குலைச்சி அவங்க வந்து அப்படியே வந்து அந்த பக்கமாக திரும்பிட்டு போயிட்டாங்க அந்த பக்கம். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பெரிய ஒரு நாகப்பாம்பு மாதிரி அவங்க வந்து சுற்றிட்டு சமையல் ரூம் பக்கத்துலேயே ஒன்று பெருசாகவும் இருந்தாங்க. இப்போ நான் அந்த மரத்தையும் காமிக்கிறேன், அதோட எங்கெங்கே என்னென்ன பாம்புலாம் பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன். கிட்டத்தட்ட 20 பாம்பு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இன்றைக்கி இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி இப்போவும் வீட்டு மேலே தான் இருக்காங்க. ஆனால் வந்து வீட்டுக்குள்ளே வர வழி கிடையாது எந்த பக்கமும்.
அதனால் ஓகே, வெளியிலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்தாங்கன்னா பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வரமாட்டாங்க. வீட்டு மேலே வந்து படுத்துட்டு இருக்காங்க. பையன் இப்போ தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தான், நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வீட்டு வெளியிலையும் சுற்றி காமிக்கிறேன், எங்கெல்லாம் நான் வந்து பாம்பு பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் எப்படி வந்து பாம்பு வருது, எவ்வளோ ஈஸியாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி இப்போ வீட்டு மேலே இந்த பாம்பு இருக்குது. இது வந்து அப்படியே படம் எடுத்துகிட்டு இருக்குது. பசங்க வந்து விளையாடும் போது பக்கத்து வீட்டு சைட்லேருந்து பார்த்துருக்காங்க, தெரிஞ்சிருக்கு. அதை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு வந்தான் பெரியவன். ரொம்ப பக்கத்தில் ஜூம் போடவே இப்படி தெரியுது.
இங்கே இப்போ வீடு வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் வண்டியெல்லாம் போயிட்டே இருக்கா, சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்குது. இந்த மரம் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கா. இங்கே வந்து ஒரு தேங்காய் மரம் இருந்தது. ஃபஸ்ட்டு வீடு கட்டும்போது இந்த இடத்துல இருந்தது. அந்த தேங்காய் மரத்தை வெட்டிட்டு வந்து இதை வச்சோம். ஏன்னா நம்ம மரம் எப்படியும் வீட்டு மேலே விழுந்தால் கஷ்டம்னு சொல்லி. இது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட சித்தப்பாவோட அவங்களோட மரம். அதனால் அவங்க வந்து இதை சேல்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்போ ஏதாவது சொன்னால் அவங்க வந்து கொஞ்சம் ரேட் அதிகமான அப்புறம் விற்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஹஸ்பண்ட் வந்து எதுவும் சொல்லலை. நான் வந்து சொன்னேன் 2-3 தடவை, ஏங்க அதை சொல்லுங்கள், பாருங்கள் வீட்டு மேலேயே வந்து அப்படியே ஃபுல்லாக மரமும் இருக்குது, வெட்டிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் அது எப்படி நம்ம வந்து அவங்கள சொல்ல முடியும் வெட்டிடுங்கன்னு சொல்லி, அவங்க மரம் அவங்க வச்சுருப்பாங்க, ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக காசு வந்தால் விற்கலான்னு சொல்லி, இல்லை வேறு ஏதாவது வேலைக்காக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து எப்படி நம்ம வீடு கட்டிட்டோம்னாலும் அவங்களுக்கு சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களே வந்து பார்க்கட்டும், அவங்களுக்கு தோணுன்னா வெட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் சரின்னு சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வீடு இப்போ இந்த இடம் வந்து முக்கால்வாசி வீடு வந்து இப்படி தான் கவர் ஆகிருக்கு. அதனால் அந்த இடத்துல இப்போ அந்த பாம்பு இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, இது மேலே வந்து அப்படியே வந்து மேலே விழுந்துரும். அந்த ஜன்னல் வந்து இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஜன்னல் வந்து பூசப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்குள்ளேயே 2 பாம்பும் ஒரு நாள் வந்திருக்கு. ஒரு நாள் ஒரு பாம்பு வந்துச்சு, இன்னொரு பாம்பு வந்து இங்கே ஒரு ஜன்னல். இதுவும் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து இது பூசலை, ஜன்னல் வச்சுருந்தோம். அந்த பாம்பு வந்து அப்புறமா தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து பூட்டிட்டு அதை வந்து பூசிட்டாரு, சிமெண்ட்லாம் போட்டு. இந்த மாதிரி வீட்டு மேலே ஃபுல்லாகவே மரமாக இருக்குதா. அதெல்லாம் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் மரம் தான். கிராமம் அப்படின்றதுனால இப்போ வயல்வெளி நில விளைச்சல் அப்படின்னும் போது நிறைய வந்து இந்த மாதிரி பாம்பு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளே காமிக்கிறேன். ஒரு நாள் வந்து இதுக்குள்ளே பாம்பு வந்து ஃபஸ்ட்டு வந்தது. அது வந்து அந்த சந்துலேருந்து இறங்கி அப்படி டம்முன்னு கீழே விழுந்துச்சு. எவ்வளோ பெரிய பாம்பு அப்படியே இப்படி வந்து உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து கட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த பக்கம் வச்சுருந்தோம் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டைமில். அப்போ வந்து கட்டில் கீழே வந்து அப்போ வந்து பீரோலாம் வாங்கலை. அதுக்கு முன்னாடி அந்த கட்டில் கீழே வந்து ஒரு பாம்பு, நான் வந்து அந்த சூட்கேஸ் இழுக்கும்போது அந்த சூட்கேஸ் கீழேயே வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறமா வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸு, நான் வந்து அந்த சூட்கேஸை தள்ளிட்டு பார்த்தா அது கீழே வந்து அந்த பாம்பு அப்படியே படுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் ஹஸ்பண்டை கூப்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பீரோவெல்லாம் வாங்கினது, அந்த பாத்திரம்லாம் எடுத்து மேலே வச்சது, துணியெல்லாம் சூட்கேஸ்லாம். அதுக்கப்புறம் இந்த ரூமுக்குள்ளே இப்படி நேராக ஒரு பாம்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என் பையன் வந்து சைக்கிளில் பாம்பு ஏற்றிட்டான்னு சொல்லி பாம்பு வந்து இந்த மாதிரி துரச்சிச்சின்னு சொல்லி. அந்த பாம்பு வந்து கட்டில் கீழே இருந்துச்சு அப்பா படுக்கிற ரூமில். அதுக்கப்புறம் அங்கே சாமி பொருள்லாம் அப்பா வச்சுருக்காங்க. அங்கே ஒரு நாள் ஒரு பாம்பு பார்த்தேன். அது வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தது. எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் அடித்து போட்டுருவாங்க, மற்றபடி வெளியில் வந்தால் வந்து அப்படியே துரத்தி விட தான் பார்ப்பாங்க. இங்கே வரைக்கும் இது வரைக்கும் 1 2 3 4 5 6 7 வீட்டுக்குள்ளே மட்டும் ஒரு 5 தடவை பாம்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கலர் பாம்பு வந்து இங்கேருந்து ஜம்ப் பண்ணி அப்படியே தம்முன்னு கீழே விழுந்து அப்படியே இந்த பக்கம் போயிடுச்சு. அதுவே பாட்டுக்கு போயிடுச்சு, எதுவும் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் இங்கேருந்து அப்படியே இந்த மரத்து மேலே இங்கேருந்து வந்து அந்த மேலே இருந்து விழுந்தவுடனே அந்த பாம்பு இங்கே இப்போ ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்திருந்த அந்த டைமில் நாங்கள் 2 பேரும் இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம். அந்த பாம்பு வந்து அப்படியே இங்கேருந்து அப்படியே சறுக்கிட்டு வந்து இப்படி வந்து அப்படியே மறுபடியும் அதே அந்த மரத்தில் பிடிச்சி அப்படியே போயிடுச்சு. இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தோம்னா வீட்டு பின்னாடி இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக நாங்கள் மோட்ரு வந்து வச்சுருக்கோம். அப்படின்றதுனால எங்கள் மூத்தார் இங்கே வந்து கத்திரிக்காய் அப்புறமா நிறைய வந்து பயிரெல்லாம் வைப்பாங்க. கோஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அது மாதிரி உருளைக்கிழங்கு நான் வந்து அப்புறமா வைக்கல, அதுக்கு முன்னாடி வச்சுட்டு இருந்தாங்களாம். இங்கே வந்து நெல் வந்து பயிர் போடும்போது இப்போ நிலத்துல வந்து நம்ம நெல் போடுறோம்னா அது பக்கத்துலேயே வந்து நெல் ஒரு இடத்துல வந்து போட்டுட்டு அங்கே தான் வந்து தண்ணி கொடுத்து அதை வந்து கொஞ்சம் பெருசானோடனே அதை பிடுங்கி எடுத்துகிட்டு போய் நிலம் ஃபுல்லாக வைப்பாங்க. எல்லாருமே இங்கே அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் மூத்தார் மட்டும் இங்கே மோட்டருக்கு ஈஸியாக இருக்குது தண்ணின்னு சொல்லிட்டு இங்கே வந்து போட்டுருவார். இங்கே போட்டுட்டு அதை பிடுங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நிலத்துல போய் கொண்டு போய் நடுவாங்க. அது வந்து இங்கே தண்ணி போட்டால் அதில் பாம்பு கண்டிப்பாக வரும் இல்லையா, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த டைமில். தண்ணி நிறைய இருந்தால் பாம்பு உள்ளுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு பெரிய பாம்பு அங்கேருந்து நீளமாக வந்து அங்கே வந்துச்சு. வந்து அந்த நெல்லிலிருந்து இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து திரும்பிட்டு போயிடுச்சு, எதுவும் பண்ணலை. இந்த பக்கம் இருந்து அதே மாதிரி ஒரு நாள் ஒரு பெரிய பாம்பு வந்து இங்கே வரைக்கும் நின்றுச்சு. அப்போ வந்து மாமனார் கிட்ட சொன்ன கூப்பிட்டுட்டு அப்போ பாம்பு பான்னு சொல்லி அப்புறம் மாமனார் வந்து மஞ்சத்தூள் கொண்டு வர சொன்னாங்க. அது வந்து நாகப்பாம்புன்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் கொண்டு வந்து அப்படியே வந்து தூரமாக வந்து தெளிச்சுட்டு ஓம் நம சிவாய சாம்பு சதாசிவா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம், சாம்பு சதாசிவ சிவபெருமான் மந்திரம் அந்த மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த பாம்பு அப்படியே சுற்றிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு நாள் இந்த பக்கம் ஒரு பாம்பு, அந்த பக்கம் ஒரு பாம்பு வந்திருக்கு, இந்த பக்கம் நிலத்துல ஒரு 2 பாம்பு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 பாம்பு நான் வந்து ஒடிசாவுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்த அப்புறமா பார்த்துருக்கேன். அவ்வளோ பாம்பு வந்து மோஸ்ட்லி குட்டி குட்டியாக கருப்பு கலரில் ஒரு பாம்பு இருக்கும், அது ரொம்ப விஷமாக அது வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்ததில்ல. அது வந்து நான் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கட்டில் கீழே அதான் அந்த பார்த்தது. அவன் பையனை வந்து பையன் சைக்கிள் மிதிச்சா சொன்னல அப்போ. அதுக்கப்புறமா ஒரு தடவை வீட்டுக்குள்ளேயே வந்து அப்பாவோட சாமி பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க கீழே அப்படின்னு சொன்ன இல்லையா, அந்த இடத்துல வந்து உள்ளுக்குள்ளே வந்து இருந்தது. அது 2 தடவை தான் கருப்பு கலர் குட்டி குட்டி பாம்பு நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் வெள்ளை கலர் பாம்பு தான் நிறைய வந்து நான் பார்த்துருக்கேன்.
இது வந்து அந்த பக்கமும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே மூங்கில் தோட்டம், பலாப்பழம் மரம், அந்த பக்கம் வாழை தோட்டம், அந்த மாதிரி எல்லாமே அங்கே ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இது வந்து பாம்பு வராமல் இருக்கணும்னா ஒரே வழி காம்பவுண்ட் கட்டுறது தான். இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையில் காம்பவுண்ட் எடுக்க முடியாது. வீடே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு மெத்த வீடு கட்டுற மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணோம். மேலே வரைக்கும் அந்த எல்லாமே போட்டிருக்கு. அந்த சீட்டு மட்டும் கழட்டிட்டு 8 வந்து இந்த முன்னாடி அந்த பெரிய பெரிய நம்ம சொல்லுவோம் இல்லையா கம்பு மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து மேலே சீட் போடணும். மேலே சீட் எடுத்துகிட்டு மெத்தை கட்டுறதுக்கு 2 லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்கிறாங்க மேஸ்திரி கேட்டதுக்கு. சரி, வீடு கட்டுற டைம்லேயே நான் ஜுவல்ஸ்லாம் சேல் பண்ணி தான் வீடு கட்டியிருந்தோம். காசு வந்து ரொம்ப பத்தலை அப்படின்றதுனால சரி சீட்டு போட்டுக்கலாம், அப்புறமா ஃப்யூச்சரில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி இங்கே இருக்க வீடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூசியே இருக்க மாட்டாங்க. ஆனால் மெத்த வீடு வந்து போட்டுருவாங்க. ஜன்னல் இருக்காது, கதவு இருக்காது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு மெத்தை போட்டுருவாங்க. ஏன்னா புயல் வந்தால் ரொம்ப கஷ்டம், உடஞ்சி போயிடும். அப்படி தான் அந்த பக்கம் இருக்க வீடு உடஞ்சது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இல்லையா. அதுக்கப்புறம் காசு கொடுத்து ரெடி பண்ணாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி அதுக்காகவே மெத்த வீடு கட்டணும்னு பார்த்தோம். ஆனால் இப்போ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்போது ஏதாவது ஒரு வேலை கையில் இருக்கணும் இல்லையா. அதனால் ஹஸ்பண்ட் இப்போ சென்னைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தால் பசங்களோட படிப்பும் கெட்டு போயிடும். ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் இருந்தால் அவங்களுக்கு கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாரு, எனக்கும் ஒடியா தெரியாது. அதனால் சரி நம்ம வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லோன் வாங்கிட்டு ஹோட்டல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் லோன் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். லோன் முடித்த அப்புறமா வந்து வீடு வந்து பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து இன்கம் வந்துச்சுன்னா நம்ம வீடை நம்ம மெத்த போடலாம், அதுக்கப்புறம் காம்பவுண்ட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்கம் கரெக்டாக வரணும், பிரச்சனை வந்து இல்லாமல் ஃப்யூச்சர் நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் இருக்காங்க, வயசானவங்க, அவங்களையும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்கலாம் ஒன்று ஒன்றா கடவுள் என்ன வழி காட்டுறாங்கன்னு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.